என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மாணவ மாணவியர்களின் கல்வித் திறனை மேம்படுத்தும் வகையில் படூர் ஊராட்சி மன்றம் சார்பில் ஊராட்சியில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியருக்கு டிஜிட்டல் கற்றலை கொண்டு வர இருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டம் படூர் ஊராட்சியில் உள்ள மாணவ மாணவியர்களுக்கு நீட் ஃபவுண்டேஷன், மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை, அட்டாக் பிரயாஸ் ஃபவுண்டேஷன் இணைந்து படூர் ஊராட்சியில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்களின் கல்வித் திறனை மேம்படுத்தும் வகையில் கணினியில் அனுபவமிக்க திறமையான பயிற்றுவிப்பாளர்கள் மூலமாக பயிற்சி அளிக்கப்படும் பாடங்களாக டிஜிட்டல் எழுத்தறிவு, நிதி எழுத்தறிவு என கல்வியில் பல்வேறு வகையான சேவைகளை ஊராட்சி மன்றம் உருவாக்கியுள்ளது. இதனை அனைத்து மாணவ மாணவியரும் பயன்பெறும் வகையில் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை நாள்தோறும் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை வகுப்புகள் நடைபெற உள்ளதாக படூர் ஊராட்சி மன்ற தலைவரும் காஞ்சி வடக்கு மாவட்ட திருப்போரூர் வடக்கு ஒன்றிய மகளிர் அணி அமைப்பாளரும் KS தாரா சுதாகர் தெரிவித்தார்.
இணைஞ்சு 12 வயசுல இருந்து 25 வயசுக்குள்ள இருக்கிற படூர் மாணவர்களுக்கு இலவச கணினி பயிற்சி வந்து அளிக்கிறோம். இது எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம படூர் பஞ்சாயத்து ஆபீஸ் அருகில் காலையில 9 to evening 6 வரைக்கும் கணினி சம்பந்தமான எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே இருக்கு. இது உங்களோட இ பஸ் வந்து நம்ம பஞ்சாயத்து அலுவலகம் அருகில வந்து நிக்கிறாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்மளோட படூர் பஞ்சாயத்து மாணவர்கள் கணினி திறமையை வந்து வளர்த்துக்கணும்னு இதன் மூலியமா கேட்டுக்கிறேன். இந்த இலவச கணினி பயிற்சி பத்தின மேலும் தகவல்களுக்கு படூர் பஞ்சாயத்தை அணுகலாம். நன்றி, வணக்கம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.